தெருவில் இருந்து நிறையா பேர் நாய்களை தத்தெடுத்து வளர்க்குறாங்க. சில பேர் அதை கூட அடாப்ட் ஆகி இல்லை dogs அவங்களுக்கு தகுந்த மாதிரி வளர்க்க ஆரம்பித்து அதில் சக்ஸஸ் ஆகிடுறாங்க. சில பேர் சீக்கிரமாகவே பொறுமை இழந்து நாய்களை கொண்டு போய் வெளியில் விட்டுறாங்க. கேட்டால் நைட்டெல்லாம் சத்தம் போடுது, யூரின் போகுது, பாத்ரூம் போகுது, இல்லைன்னா ஏதாவது கடிக்குது அப்படின்னு. நீங்கள் ஒரு நாய்க்குட்டியை தத்தெடுத்துட்டு வந்தீங்கன்னா அதில் நீங்கள் என்னென்ன எதிர்பார்க்கலாம்? முப்பதுலேருந்து தொண்ணூறு நாட்களுக்கு இடையில வயசு இருக்கிற ஒரு பப்பின்னு வச்சுக்கலாம். அந்த முப்பதுலேருந்து தொண்ணூறு நாளுக்குள்ளே நாளுக்குள்ளே நீங்கள் என்னென்ன விஷயங்களை அதுக்கு வந்து எதிர்பார்க்கலாம்? முக்கியமாக ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு நாய்க்குட்டியை தத்தெடுத்து வளர்க்க போகிறீங்க அப்படின்னா அந்த நாய்க்குட்டி வந்து தாய்ப்பால் குடிச்சிட்டோ இல்லை தாய்களோட சே தாயோட சேர்ந்து மற்ற அதோடைய கூட பிறந்த குட்டிகளோட சேர்ந்து அந்த இடத்துல இருக்குது அப்படின்னா அவசரப்பட்டு கொண்டு வந்துடாதீங்க. அதுக்கு ரெண்டு மாதமாவது அதுக்கு வயசாகிருக்கணும். அதை நம்ம கரெக்டாக கண்டுபிடிக்க முடியாட்டாலும் கொஞ்சம் வளர்ந்து தாய்கிட்ட இருந்து பிரிஞ்சு, அப்படி இல்லைன்னா தாய்க்கு பக்கத்தில் இருந்தாலும் தாய்ப்பால் குடிக்கிறது இந்த மாதிரி எதுவும் பண்ணாமல் இருந்துச்சுன்னா அந்த டைமில் வந்து நீங்கள் அதை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரலாம். இல்லை நீங்கள் என்ன ஒரு ஒரு நாயை மட்டும் தனியாக பார்க்குறீங்க, இல்லை ரெண்டு மூணு நாய்க்குட்டிகளை மட்டும் பார்க்குறீங்க, பக்கத்தில் யாரும் இல்லை, தாய் நாயும் பக்கத்தில் இல்லை அப்படின்னா அப்போ நம்ம அதை காப்பாற்றணும்னா அதோடைய வயசெல்லாம் நம்ம உடனடியாக கண்டுபிடிக்க முடியாது. வெட்டினரியன் மட்டும்தான் பார்த்து கண்டுபிடிக்க முடியும். பல்லோட எண்ணிக்கையை வச்சு சொல்லிடுவாங்க. ஆனால் அதோட உயிரை காப்பாற்ற அது வந்து எங்கேயாவது தெருவில் அடிபட்டு ஒரு கார்லேயோ இல்லை வேறு எதுவும் கல்லடிப்பட்டு இந்த மாதிரி அது வந்து துன்புறுத்தப்படுறதுக்கு பதில் நீங்கள் அதை காப்பாற்றி வளர்க்குறது ஓகே. இப்போ நீங்கள் ஒரு நாய்க்குட்டியை வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுறீங்க. கொண்டு வந்து நீங்கள் உள்ளே கொண்டு வந்தோடனே எல்லாருக்கும் ஒரு சின்ன எக்ஸைட்மெண்ட் ஃபேமிலியில், ஒரு நாய்க்குட்டியை கொண்டு வந்திருக்கோம், அந்த நாய் வந்து நம்ம நல்லா வளர்க்க போகிறோம்னு. ஆனால் அதில் வந்து நிறைய ஆரம்பத்தில் சேலஞ்சஸ் இருக்கும். இது நார்மல். இந்த நாய்க்குட்டி வந்து ராத்திரியெல்லாம் சத்தம் போடுது, எங்கே வேணாலும் பாட்டு போய் வச்சிருது, எங்கே வேணாலும் யூரின் போய் வச்சிருது, கண்டதெல்லாம் கடிக்குது, என்னால் அதை ஒத்து வராது அப்படின்னு சில பேர் ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு வாரத்துக்குள்ளே கொண்டு போய் நாயை கொண்டு போய் திரும்ப தெருவில் விட்டுறாங்க. இது அந்த குட்டிகளுக்கு வந்து பெரிய ஒரு ட்ராமா, மென்டலி ஒரு ட்ராமா. இப்போ ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கழித்து ஒரு குட்டியை வந்து உங்களால் சரியாக பார்த்துக்க முடியலன்னு கொண்டு போய் விட்றீங்கன்னா அந்த பத்து நாள் பதினஞ்சு நாளைக்குள்ளே அந்த குட்டி வந்து உங்கள் வீட்டில் இதுதான் நம்மளுடைய பேக், இங்கே தான் நம்ம வளர போகிறோம் அப்படிங்கிற ஒரு சின்ன அடாப்டேஷனுக்குள்ளே போக ஆரம்பிக்கும். அது கரெக்டாக இதுதான் நினைக்கும்னு சொல்லலை, ஆனால் இது நம்மளுடைய ரொட்டீன் அப்படிங்கிற ஒரு இதுக்கு வர ஆரம்பிக்கும் போது நீங்கள் கொண்டு போய் அதை விட்டுட்டீங்கன்னா அதுக்கு என்ன தப்பு பண்ணணும்னு தெரியாது, நீங்கள்லாம் தான் அதோடைய சொந்தம்னு பார்க்க ஆரம்பிக்கும். அப்போ ஒரு குழந்தைய பரிதவிக்க விடுற மாதிரி தான் அது. எதனால நாய்க்குட்டிகளுக்கு இந்த பிஹேவியர் இருக்குது, இதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி நாய்கள் மறுபடியும் தெருக்களில் விடப்படுறதை நம்மளால் தடுக்க முடியும். சரி, இப்போ நீங்கள் கூட்டிகிட்டு தூக்கிட்டு வர ஒரு பப்பி முப்பதுலேருந்து தொண்ணூறு நாள் வயசுக்குள்ளன்னு வச்சுக்கலாம். முப்பதுலேருந்து தொண்ணூறு நாளுக்குள்ளே இருக்க குட்டி ஒரு வேளை அவங்க அம்மா கூட அந்த குட்டி மற்ற குட்டிகளோட வளர்ந்துருக்கும். இப்போ நீங்கள் அதை கொண்டுட்டு வந்து தனியாக ஒரு இடத்துல வைக்கிறீங்க. அப்போ அதுக்கு ஒரு ஐசோலேட்டட் ஃபீலிங் இருக்கும்.
அந்த ஐசோலேட்டட் ஃபீலிங், ஆங்ஸைட்டி, ஒரு சின்ன பதட்டம், இது ரெண்டும் சேர்ந்து இருக்கிறதுனால அதுக்கு ஒரு சின்ன பயம் இருக்கும். இதெல்லாம் கலந்து அது சத்தம் கொடுக்கறதுக்கு வழிவகுக்கும். இரண்டாவது, நாய்க்குட்டிகள் பொதுவாகவே பதினாறுலேருந்து பதினெட்டு மணி நேரம், சில dogs வந்து குட்டி நாய்க்குட்டிகள் இருபது மணி நேரம் தூங்கும். அந்த இருபது மணி நேரம் தொடர்ந்து தூங்காது. அதனால் ராத்திரி நீங்கள் தூங்குற டைமில் சில நேரம் அதை இடையில முழிச்சிட்டு சத்தம் போடலாம். அது அந்த தனியாக இருக்கிறதுனால, மற்ற தாயை பிரிஞ்சதுனால, இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குது. சரி, இப்போ அந்த மாதிரி சத்தம் போட்டுக்கிட்டே இருக்குது, என்னால் அந்த சத்தம் தாங்க முடியல, பக்கத்து வீட்டில் இருக்கவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, எங்கள் வீட்டில் இருக்க வயசானவங்க இருக்காங்க, அவங்களால தூங்க முடியல, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னா அதை எப்படி சரி பண்ணுறது? உங்களால் முடிஞ்சால் ஒரு சின்ன கூண்டு வாங்கினா நல்லது. ஒருவேளை உங்களால் கூண்டு வாங்க முடியலன்னா அந்த dog வந்து தனியாக ஒரு ரூம்லையோ இல்லை உங்களுக்கு சத்தம் எங்கே வராது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு இடம் அதுக்கான வாய்ப்பு இருந்தால் அந்த மாதிரி இடத்துல ஒரு இடத்துல கட்டி போட்டுட்டு அது கூட வந்து ஒரு துணி ஏதாவது ஒன்று, கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த ஒரு வெல்வெட் துணி மாதிரி ஏதாவது, வெல்வெட் துணி மாதிரி கூட வேணாம், கொஞ்சம் திக்கான காட்டன் துணி மாதிரி கூட ஏதாவது ஒன்று வச்சுட்டு அதுக்குள்ளே ஒரு சின்ன கடிகாரத்தை வாங்கி வைங்க. அது டிக் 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 டிக்குன்னு சத்தம் கேட்கும். அந்த சத்தம் கேட்கணும். அந்த மாதிரி ஒரு சின்னதாக சும்மா அவ்வளோ பெருசில் ஒன்று வாங்கி அதை துணியில் சுற்றி அதை வச்சுருங்க. அதில் அது பக்கத்தில் படுத்து தூங்குற மாதிரி வைங்க. அந்த சத்தம் எதை ரிசம்பிள் பண்ணும் அப்படின்னா மதரோடைய ஹார்ட் பீட்டை ரிசம்பிள் பண்ணும். அது கரெக்டாக எக்ஸாக்டாக அதான் கிடையாது, அதை வந்து கொஞ்சமாவது அது கொடுக்கும். அப்போ இதை குறைக்கிறதுக்கு அது உதவி பண்ணும். இது நம்பர் ஒன். நம்பர் டூ, அந்த டவல் வந்து கொஞ்சம் வாமாக இருக்க டவல், ரொம்ப கோல்டாக இல்லாமல் கொஞ்சம் வாமாக இருக்கிற டவலாக வச்சுக்கோங்க. ரொம்ப சூடாக இருக்க வேண்டியதில்லை, கொஞ்சம் வாமாக இருக்கணும். சாதாரணமாக ரூம் டெம்பரேச்சரில் இருக்க மாதிரியான ஒரு துணியாவது இருக்கட்டும். அப்புறம் ஒரு சின்ன ட்ரீட் ஏதாவது ஒன்று, ஒரு சாதாரணமாக ஒரு சின்ன ட்ரீட்டோ ஏதோ ஒன்று, அது அமைதியாக இருக்க நேரத்தில் மட்டும் கொடுக்கணும். சத்தம் போடும்போது கொடுக்காம அது அமைதியானதுக்கப்புறமா அந்த ட்ரீட்டை கொடுக்கலாம். அது வந்து என்ன பண்ணணும்னா, நம்ம அமைதியாக இருக்கும்போது நமக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்றதை புரிய வைக்கும், இவ்வளோதான். ஆனால் பெரிய எதிர்பார்ப்புகள் நம்ம வச்சுக்க முடியாது. ஏன்னா அது வந்து ஒரு குழந்தை மாதிரி தான். அந்த முப்பது நாள்ல அந்த தொண்ணூறு நாளைக்குள்ள அதுக்கு என்னென்ன புரியாது. அதை திட்டவோ அடிக்கவோ நீங்கள் தூக்கி கொண்டு வெளியில் வீசவோ சத்தம் போடவோ பண்ணிங்கன்னா அதுக்கு ஒன்றுமே தெரியாது. அது ஒரு மூணு நாலு மாதம் குழந்தைய பார்த்து நம்ம சத்தம் போடுற மாதிரி தான் அது. அதனால் அந்த தப்பை பண்ணாதீங்க. அடுத்தது, பகல்லெல்லாம் தண்ணி கொடுக்கறது எல்லாம் ஓகே. நைட்டு வந்து ஒரு ஒம்பது மணி பத்து மணி எந்த டைமில் போய் படுக்க போவீங்களோ அதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் முன்னாடி அதுக்கு தண்ணி கொடுத்து, அதுக்கு சாப்பாடு கடைசியாக கொடுக்குறீங்கன்னா சாப்பாடு தண்ணி கொடுத்து அதுக்கப்புறமா அதை கொண்டு போய் வெளியில் விட்டு அதை யூரினோ பாத்ரூமாக போக விட்டு அப்புறமா கொண்டு வந்து நீங்கள் வீட்டுக்குள்ளே விட்டு படுக்க வைங்க. தண்ணியை வந்து எடுத்துருங்க. நைட்டு பத்து மணிக்கு மேலே தண்ணி எடுத்துருங்க. காலையில் ஒரு நாலஞ்சு மணி வரைக்கும் தண்ணி இருக்காமல் இருக்கிறதுனால ஒன்றுமே ஆகாது. ஆனால் பகலில் ஃபுல்லாக தண்ணி நல்லா அதுக்கு எப்போ அவைலபிளாக இருக்க மாதிரி இருக்கணும். இல்லைன்னா அதுக்கு டீஹைட்ரேஷன் ஆயிரும். இன்னொன்று, ரொம்ப சூடான கிளைமேட்டில் இருக்கும்போது கொஞ்சம் பார்த்து, அந்த சூடு ரொம்ப இருக்குது, அதுக்கு வந்து நமக்கு மாதிரி வேர்க்காது, வாயிலிருந்து தண்ணியாக அப்படி வர்றது அந்த மாதிரி வரும். அப்போ வந்து அது அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும்போது சத்தம் போடும். அப்படி இருந்துச்சுன்னா இடையில நைட்டு ஒரு தடவை எழுந்திரிச்சு மறுபடியும் கொஞ்சம் தண்ணி கொடுத்து அதை ஒரு தடவை வெளியில் விட்டு திரும்ப கொண்டு வாங்க. இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு பண்ண வேண்டியதெல்லாம் இருக்காது.
கொஞ்சம் கொஞ்சமாக அது உங்கள் இடத்துக்கு அடாப்ட் ஆகணும். எல்லாருக்குமே அந்த பிரச்சனை இருக்குது. ஒரு குழந்தைய கொண்டு போய் ஸ்கூலில் கொண்டு போய் விடுறீங்க, அது வந்து விருப்பப்பட்டு உடனே போகுதா? இல்லை. நம்ம வந்து புதுசாக ஒரு வேலைக்கு போகிறோம், அந்த இடத்த உடனே நம்ம பழைய வேலையில் இருக்க மாதிரி அவ்வளோ கம்ஃபர்டபுளாக போய் செட்டில் ஆயிருமா? இல்லை. நமக்கு அந்த ஆறு அறிவு இருக்கிறதுனால நமக்கு அது தெரியும், நமக்கு கொஞ்ச நாள்ல சரியாயிரும், இது ரைட்டு, இது தப்பாக இருக்குன்னு. நாய்க்குட்டிக்கு அஞ்சறிவு அது தெரியாது. அது வரைக்கும் இந்த பொறுமையை சகிப்புத்தன்மை நமக்கு வேணும். அதுக்கு எத்தனை நாள் ஆகும்? நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக கரெக்டாக அந்த விஷயங்கள்லாம் பண்ணிங்கன்னா அதுக்கடுத்த ஒரு டூ டு த்ரீ வீக்ஸ் அதிகபட்சம். இப்போ நீங்கள் முப்பது நாள் ஒரு குட்டியை கொண்டு வந்தீங்கன்னா அதுக்கடுத்த ஒரு மூணு வாரத்தில் அது செட்டில் ஆயிரும். கொஞ்சம் கொஞ்சமாக இது மேட்டர் ஆஃப் அடாப்டேஷன். சில dogs வந்து நாலு நாள் தான், அஞ்சு நாள், நாலு நாள், அஞ்சு நாள், இல்லை ஒரு வாரம் அதிகபட்சம். இது ஒவ்வொரு டாகுக்கும் மாறும். அதனால அந்த பொறுமை இருக்கவங்க தான் டாக்ஸை வந்து வீட்டுக்கு முதல்ல அடாப்ஷனுக்கு எடுத்துகிட்டு வரணும். அடுத்தது வீடெல்லாம் பூ பண்ணுது, யூரின் போகுது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு நாய்க்குட்டி பதினாறுலேருந்து பதினெட்டு மணி நேரம், சில dogs நாய்க்குட்டியில் வந்து இருபது மணி நேரம் தூங்கும். அந்த மிச்சம் முழிச்சிருக்கிற நேரத்தில் தான் நீங்கள் அதை பாத்ரூம் போகிறதுக்கு விட போகிறீங்க. ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, அது வந்து எப்பெல்லாம் இந்தந்த விஷயங்கள் பண்ணுது. இப்போ சாப்பிடுதுன்னு வச்சுக்கலாம், சாப்பிட்டு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே வெளியில் கொண்டு போய் விட்டு கூட்டிகிட்டு வரணும். தண்ணி குடிக்குது, வெளியில் போயிட்டு வரணும். விளையாடுது, நீங்கள் சின்ன குழந்தைங்க இருக்குது, வீட்டுக்குள்ளே நீங்கள் விளையாட வச்சுட்டே இருக்கீங்க, அது வந்து ஒரு மாதிரி சுற்றி வந்து உட்கார மாதிரி வந்துச்சுன்னா டபக்குன்னு தூக்கி கொண்டு போய் வெளியில் விடணும். வெளியில் விட்டு அது வெளியில் பாத்ரூம் யூரின் போகும்போது நீங்கள் எந்த இடத்துல கொண்டு போய் விடுறீங்களோ, ஒரு கயரோ லீஷோ அந்த மாதிரி போட்டு கரெக்டாக நீங்கள் தான் கொண்டு போய் விடணும். அப்படி நீங்கள் அதை வெளியில் விட்டு அது எங்கே வேணால் போயிட்டு வரணும், விட விடக்கூடாது. அப்படி விட்டுட்டு வரும்போது விட்டுட்டு நீங்கள் ஒரு சின்ன ட்ரீட்டோ ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு சின்ன நாய் பிஸ்கட்டோ ஏதோ ஒன்று கொடுத்து அதை வந்து என்கரேஜ் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல தான் அது போகணும்னு தெரியும். பார்ட்டி ட்ரைனிங் எப்படி பண்ணுறது அப்படின்றத பற்றி ஃபுல் பிளேலிஸ்ட்டே இருக்குது, அதையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். அதையும் பார்த்து அதில் கேள்விகள் இருந்தால் சொல்லுங்கள். அடுத்தது சாப்பாடு. சாப்பாடு அதே மாதிரி அதுக்கு என்ன மாதிரி கொடுக்குறீங்க? சில டாக்ஸுக்கு வந்து பாட்டில் ஃபீடே பண்ண வேண்டியிருக்கும். பாட்டில் ஃபீட்னா வெறும் பால் கிடையாது, அதுக்கு பப்பி ஃபார்முலா ஏதாவது ஒன்று கொடுக்குறது நல்லது. வேறு வழியே இல்லாதவங்க பால் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதை காப்பாற்றணும், உயிரை காப்பாற்றுறதுக்காக தூக்கிட்டு வரீங்க. அவங்கவுங்களுடைய முடிஞ்சது, அவங்கவுங்களால முடிஞ்சது தான் சாப்பாடை கொடுக்க போகிறாங்க. எல்லாருமே வந்து பெட் ஸ்டோரில் வாங்கி ஸ்பெஷல் ஃபுட்டாக கொடுக்கணும் அப்படிலாம் நம்ம எதிர்பார்க்கல. ஆனால் அதை கொடுக்கும்போது அதுக்குன்னு ஒரு மூணுலேருந்து நாலு வேளை அவ்வளோதான். அந்த மூணு நாலு வேளை கொடுத்ததுக்கப்புறமா அந்த எப்போ சாப்பாடு கொடுத்தாலும் அதுக்கடுத்து அஞ்சு நிமிஷத்தில் அதை வெளியில் கூப்பிட்டு போகணும். ஒரு அஞ்சு நிமிஷம் வெளியில் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். நீங்கள் கூண்டு வச்சுருந்தீங்கன்னா அது பாத்ரூம் போகலன்னா திரும்ப கொண்டு வந்து கூண்டுக்குள்ளே விடுங்க. நீங்கள் சூப்பர்வைஸ் பண்ணாத நேரங்களில் கூண்டுக்குள்ளே விடுங்க. இதெல்லாம் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு அந்த கூண்டு முதல்ல என்னோட இடம் அப்படிங்கிறது மனசில் பதிஞ்சிரும். அதை நம்ம ஃப்ரீயாக விட்டுட்டு, ஏன்னா கூண்டு நாய்கள் வந்து தன்னுடைய இடத்துல தூங்கும், தன்னுடைய இடத்துல சாப்பிடும், தன்னுடைய இடத்துல தண்ணி குடிக்கும், தன்னுடைய இடத்துல ரெஸ்ட் எடுக்கும். மற்றவங்களுடைய இடத்துல தான் அது பாத்ரூம் போகும். அதனால் கூண்டுக்குள்ளே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பழக்க பழக்க கூண்டு கிரேட் ட்ரைனிங் வந்து அது ஒரு குரூயல்ட்டி கிடையாது. அதை வந்து இருபத்தி நாலு மணி நேரம் கூண்டுக்குள்ளே போட்டு வைக்கணும்னு யாருமே சொல்லலை.
கிரேட் ட்ரைனிங் எப்படி பண்ணுறது, கூண்டுக்குள்ளே dog எப்படி ஈஸியாக அனுப்புறதுன்றதை பற்றியும் வீடியோ இருக்குது. Dog training பிளேலிஸ்ட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதில் நீங்கள் என்னென்ன மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கோ அதை அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு எல்லா சொல்யூஷன்ஸும் அதில் நிறைய இருக்குது. அதை பார்த்துட்டு நீங்கள் என்கிட்ட கொஸ்டின்ஸ் கேட்கலாம். ஸோ நீங்கள் முதல்ல இடம் கொடுக்கறது, சாப்பாடை ரெகுலேட் பண்ணுறது, அதுக்கு பார்ட்டி ட்ரைனிங் ப்ராப்பராக கொடுக்குது. இதை விட்டுட்டு நம்ம வெறுமனே சத்தம் போட்டோம் திட்டணும் அப்படின்னா அது யூரின் போகிறதோ பாத்ரூம் போகிறதோ நிப்பாட்ட போகிறது இல்லை. அது என்ன பயப்படும் போது குறிப்பாக நாய்களுக்கு நீங்கள் சத்தமாக கடுமையாக திட்டுறீங்க, நாய்க்குட்டியை திட்டுறீங்கன்னா அதோட நெக்ஸ்ட் ரெஸ்பான்ஸ் யூரின் போகிறது, பாத்ரூம் போகிறது. இப்போ நம்ம சொல்கிறோம்ல, யாராவது ஒருத்தவங்களை பார்த்து ஒரு இதை பார்த்து பயந்தாங்கன்னா அவங்க ட்ரௌசரில் யூரின் போயிடுவாங்க, ட்ரௌசரில் யூரின் போயிடுவாங்கன்னு சொல்கிறோம். பய பயத்தோட ரெஸ்பான்ஸ். அதே மாதிரி டாக்ஸுக்கு அது உண்மையிலே நடக்கும். அது வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஆயிடுச்சுன்னா அதோட பிளாடர் வந்து ஆக்டிவேட் ஆயிரும், இல்லை பவல் ஆக்டிவேட் ஆகி அதுக்கு வந்து பூ பண்ணவோ செஞ்சிடும். அதனால் வந்து அது தெரியாமல் அப்படி பண்ணிடுச்சுன்னா சுத்தம் பண்ணி மட்டும் எடுத்துட்டு ஒன்றும் திட்டாமல் டாகை மட்டும் அந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்திட்டு அந்த இடத்த ப்ராப்பராக ஒரு என்சைம் பேஸ்டு கிளீனர் இல்லைன்னா ஒரு ரொம்ப ஹார்டு கெமிக்கல் இல்லாத ஒன்றை மட்டும் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு அந்த டாகை நீங்கள் ட்ரெயின் பண்ணுமே தவிர கரெக்டான டைமுக்கு வெளியில் கூட்டிகிட்டு போய் பார்ட்டி ட்ரைனிங் பண்ணுமே தவிர அந்த நாய் மேலே சத்தம் போட்டு இல்லை குட்டியை தூக்கி கொண்டு போய் அவசரப்பட்டு வெளியே விடுறதுனால எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. அடுத்தது, ரொம்ப குட்டியாக இருக்க நாய்கள் வந்து கவ்வும் கடிக்கும் இதெல்லாம் பண்ணதில்லை, அதை ரீடைரக்ட் பண்ணுங்கள். ரீடைரக்ட் பண்ணுறது ஒரு ரோப் டாயின்னு சொல்கிறது கம்மியான காசுலேயே கிடைக்கும். அப்படி ஒரு ஒன்றுமே இல்லைன்னா கொஞ்சம் நல்லா சேஃபான பொம்மை ஏதாவது, இல்லை வுட் அண்ட் சூஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பல்லுக்கு வந்து பல்லு வளர வளர மில்க் டீத் வந்து ஆறு மாதத்துக்குள்ளே விழு விழுக ஆரம்பிக்கும் போது அந்த முப்பது நாள்லேருந்து ஒரு ஆறு மாதம் ஆகிற வரைக்கும் அதுக்கு எதெல்லாமோ கடிச்சு பார்க்கணும்னு தோணும். ஈறுகள்லாம் அப்படியே வர வர வரன்னு இருக்கும், சின்ன குழந்தைக்கு இருக்க மாதிரி தான். அதை ரீடைரக்ட் பண்ணுமே தவிர அதை அடிக்கிறது இதெல்லாம் பண்ணக்கூடாது. ஒரு எட்டு வார குட்டியாக எட்டு வாரத்துக்கு மேலே அதுக்கு வயசானதுக்கப்புறம் அதுக்கு வந்து நம்ம கையை கவ்வுச்சுன்னா அதை எப்படி லீஷ் போட்டு நம்ம கரெக்ஷன் அதை சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு வீடியோ, அந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். பட் இன் ஜென்ரல் ரொம்ப குட்டியாக இருக்கும்போது அதை நிப் பண்ணுறது இந்த மாதிரி பண்ணுச்சு அப்படின்னா dog ரொம்ப குட்டியாக இருக்கணும் திரும்பி இப்படி பிடிச்சிக்கோங்க. இப்படி திரும்பி கடிக்க வரும்போது லேசாக இந்த வாயை மட்டும் க்ளோஸ் பண்ணி இப்படி ஒரு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் பிடிச்சிட்டு அப்புறம் விடுங்க. அது கடிக்க வரும்போது அதே மாதிரி பண்ணுங்கள். அதுக்கு வலி இருக்கக்கூடாது, ரொம்ப அழுத்தி பிடிக்கக்கூடாது, ரொம்ப மோட்டத்தனமாக நம்ம இது பண்ணிடக்கூடாது. அதை வந்து ரீடைரக்ட் பண்ணுறதுக்கு உதவும். அதுக்கு கடிக்கிறதுக்கு சில டாய்ஸோ எதுவோ சேஃபானதை நம்ம வாங்கி கொடுக்க வேண்டியது இருக்கும். இதுதான் அதை ரீ ரீடைரக்ட் பண்ணுற வழி. அதனால் இது நார்மலான விஷயம் பைட்டிங் வந்து. அதே மாதிரி உங்கள் வீடு எவ்வளோ பெருசாக இருக்குது, உங்கள்கிட்ட என்னென்ன வசதிகள் இருக்குன்றது விஷயம் கிடையாது. உங்களுக்கு அதை எடுத்து காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு மனசை நீங்கள் எடுத்து காப்பாற்றுறீங்க அப்படின்னா அதை நல்லா உறுதிப்படுத்திக்கிட்டு அப்புறமா செய்யுங்க. இப்போ பாத்ரூம் போகிறதுக்கு ஒரு இடத்துல கொண்டு போய் விடுறீங்க. நீங்கள் உங்கள் வீடு ஒரு சின்ன வீடு, ஒரே ஒரு ஒரே ஒரு ரூம் தான் இருக்குது, ரெண்டு ரூம் தான் இருக்குது அப்படின்னாலும் வீட்டை சுற்றி நீங்கள் எங்கே கொண்டு போய் பாத்ரூம் கொண்டு போய் விடணும்னு நினைக்கிறீங்களோ அங்கே நீங்கள் கூட்டிகிட்டு போய் விடுங்க. அது தூங்குறதுக்குன்னு ஒரு இடத்த செட் பண்ணி வைங்க, அந்த இடத்துல தான் தூங்கணும். அது ரொம்ப குட்டியாக இருக்குன்னா ஒரு அட்டைப்பெட்டி மாதிரி, நல்லா ஓட்டை இருக்கிற ஒரு ஒரு பெரிய இது மாதிரி அந்த மாதிரி இடத்துல கூட அது தூங்கலாம்.
ஆனால் எடுத்தோன்னே அதை கொண்டு வந்து பெட்டில் போடுறது, டே ஒன்லேயே வந்து அதுக்கு ரொம்ப ஃப்ரீடம் கொடுக்குறது, அப்புறம் அது பாத்ரூம் போகுது யூரின் போகுதுன்னா போக தான் செய்யும். ஒரு சின்ன குழந்தை கரெக்டாக பாத்ரூமை பற்றி ஒரு நாலேஜ் இல்லாத, அதுக்கு குழந்தைங்களுக்கும் பார்ட்டி ட்ரைனிங்னு இருக்குது. தா அம்மாவோ அப்பாவோ யாரோ கொண்டு போய் கொஞ்ச நாள் கொஞ்சம் அந்த ஏஜ் வரும்போது கரெக்டாக கொண்டு போய் இந்த மாதிரி பாத்ரூமில் உட்காரணும், இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணணும் பாத்ரூமை, இந்த மாதிரி செய்யணும்னு சொல்லி தராங்கல்ல, அதுவும் பார்ட்டி ட்ரைனிங். ஆனால் இந்த நாய்க்குட்டிக்கு நம்ம ஃப்ரீடம் கொடுத்துட்டு குழந்தைக்கு நம்ம டைப்பர் போட்டு விட்ருவோம். நாய்க்குட்டிக்கு நம்ம பாட்டுக்கு சுற்றி வரட்டும் வரட்டுன்ட்டு அதுவாக வந்து வீட்டுக்குள்ளே போகக்கூடாதுன்னு எதிர்பார்க்குற மாதிரி ஒரு தப்பு கிடையாது. நீங்கள் நாயை வாங்கிட்டு வந்தாலும் சரி, நீங்கள் வெளியிலேருந்து தத்தெடுத்துட்டு வந்தாலும் சரி, இது வந்து ரெண்டுக்குமே பொருந்தும். தத்தெடுத்துட்டு வர்ற dogs நீங்கள் இதெல்லாம் எதிர்பார்க்கணும். இந்த இந்த விஷயங்கள்லாம் வரும், இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பேர்டாக இருக்கணும் அப்படின்னு. மேட்டர் ஆஃப் டைம் தான், கொஞ்ச நாளில் இந்த மாதிரி ட்ரைனிங்லேயே சரி பண்ணிடலாம். என்னோடய சேனலோட கோலே அதுதான். டாக்ஸை வந்து யாரும் தெருக்குள்ளே விட்டுறக்கூடாது. ஏற்கனவே போதுமான நாய்கள் தெருவில் இருக்குது. அதை எடுத்து வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க எடுத்து வச்சுட்டு கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் கொண்டு போய் அதை அபேண்டன் பண்ணிடாதீங்க. அப்படி அபேண்டன் பண்ணுறதுனால அந்த டாக்ஸோடைய ட்ராமா, அதோடைய மென்டல் ஸ்ட்ரெஸ், மென்டல் ட்ராமா வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அது மனசில் ஏற்படுற பாதிப்பு. ஸோ அந்த தப்பை வந்து பண்ணக்கூடாது. அதை உறுதி பண்ணிக்கிட்டு அப்புறமா தான் நீங்கள் நாயவே வந்து தத்தெடுத்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும். ஃப்ரீடம் நம்ம அதிகமாக கொடுத்துட்டு நம்ம வருத்தப்படுறதை விட கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரீடம் கொடுக்கணும். அதே தான் நம்ம குழந்தைக்கு பண்ணுறோம். சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம எடுத்த உடனே வீட்டுக்குள்ளே எல்லா இடத்துக்கும் போகிறதுக்கு நம்ம இது பண்ணுறோமா? ஒரு பக்கம் ஒரு ரோடு, ஒரு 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 டோரை வந்து மூடி வைக்கிறோம். இந்த பக்கம் போனால் படி இருக்கா, அதில் கீழே விழுந்துருமா, அந்த இடத்துல ஒரு கேட் போட்டு வைக்கிறோம். அதே மாதிரி நாய்களுக்கு வந்து குட்டிகளுக்கோ பெரிய நாயோ நீங்கள் எதை தத்தெடுத்தாலும் அதுக்கு வந்து ஒரு இடம் கொடுத்து அதில் அது இருக்கணும். நீங்கள் மற்ற நேரங்களில் நீங்கள் மேற்பார்வையில் இல்லாத நேரத்தில் மட்டும் அது அங்கே இருந்தால் போதும். நீங்கள் தூங்கும்போது, நீங்கள் வேலையாக இருக்கும்போது, நீங்கள் வெளியில் விட்டு வச்சுருந்தீங்கன்னா ஒரு லீஷை போட்டே வச்சுக்கோங்க. அது பாத்ரூம் போகிறதுக்காக உட்கார மாதிரி போச்சுன்னா டபக்குன்னு தூக்கி கொண்டு போய் வெளியே விடுங்க. ஏதாவது கடிக்க போகுதுன்னா லீஷை வச்சு நோன்னு சொல்லி கரெக்ட் பண்ணுங்கள். இதை பற்றியான சீக்வன்ஸ் டாக் ட்ரைனிங்கில் அந்த பிளேலிஸ்ட்டில் எல்லாமே இருக்குது. நீங்கள் அதை பார்த்துட்டு என்கிட்ட எந்த கொஸ்டின்ஸ் இருந்தாலும் கேட்கலாம். இந்த வீடியோவோட நோக்கமே தெருநாய்கள் திரும்ப தெருவுக்கு போகக்கூடாது. நீங்கள் வந்து அடாப்ட் பண்ணி வீட்டுக்கு கொண்டு வந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் திரும்ப அதுக்கு போகக்கூடாது. அதுக்கு என்ன ஹெல்ப் வேணுமோ, எந்த மாதிரி கைடன்ஸ் வேணுமோ அதை பண்ணுறதுக்கு நான் எப்போவுமே தயாராக இருக்கேன். வாட்ஸ்அப் கம்யூனிட்டி, ஒரு ஃப்ரீ கைடன்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் கம்யூனிட்டி இருக்குது. அதில் ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் மெம்பர்ஸ் இருக்காங்க. அதோட கோலே டாக்ஸை பற்றி அவேர்னஸ், ட்ரைனிங், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பண்ணும்போது நாய்களை பற்றின புரிதல் உங்களுக்கு அதிகமாகும். நாய்கள் தேவையில்லாமல் தெருக்கடல தெருக்கள் அனாதையாக விடப்படுறதை நம்ம தடுக்கலாம். இதுதான் மெயினான கோல். இது போக நாய்களும் மனிதர்களும் ஒன்றா, அதை ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு ஒன்றா வாழ்கிறதுக்கு நாய்களை வளர்க்குறதே ஒரு பெரிய சந்தோஷமான அனுபவமாக இருக்கிறதுக்கு தான் அந்த குரூப். அதில் சீரியஸான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக எனக்கு நீங்கள் கீழே இருக்க லிங்க் கிளிக் பண்ணி, டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி டைரக்ட் மெசேஜ் பண்ணலாம். அதில் ஒரு சில பேசிக் கொஷின்ஸை மட்டும் கேட்டுட்டு உங்களை நான் இந்த வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் ஆட் பண்ணிக்கலாம். அது ஒரு ஃப்ரீ சர்வீஸ், அதில் சேர்ந்து நீங்கள் பயன்பெறலாம். இந்த தெரு நாய்களை அடாப்ட் பண்ணி யாருக்கு எந்த தொந்தரவு இருந்தாலும் என்னை நீங்கள் டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணலாம் இந்த வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் சேர்றது மூலமாக. இதில் கவர் பண்ணது ஒரு ஓவரால் ஐடியா தான். இதெல்லாம் வந்து நார்மலான விஷயம்னு உங்களுக்கு சொல்கிறதுக்கு, இது எல்லாமே மொத்தமாக சரியாகிறதுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு அதை கன்சிஸ்டண்ட்டாக ட்ரெயின் பண்ணுறீங்களோ, இந்த விஷயங்கள்லாம் அடாப்ட் பண்ணிக்கிறீங்களோ, அதை பொறுத்து அதோடைய ப்ராக்ரஸ் இருக்கும். இந்த வீடியோ யாருக்காவது பிரயோஜனமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு முக்கியமான தகவலோட அடுத்த வீடியோவில் உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட விடைபெறுவது கார்த்திக் முருகேசன், Kaaliyum Naanum dog trainer Tamil. Have a nice day guys.
பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை.